இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் வருஷம் முழுதுமே மக்கள் நலம் பெறத்தக்கதாக நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருவது நாம் எல்லாம் அறிந்தது. எப்படியாவது அவருடைய நிகழ்ச்சியிலே நம்முடைய எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து கட்டாயம் வர வேண்டும் என்று ஒரு மாதத்துக்கு முன்பே இந்த தேதி வாங்கியிருந்தார். அதனால் நான் இன்னைக்கு காலையில் விமானத்தில் வந்துட்டு இப்போ மதிய விமானத்தில் என்னுடைய மாவட்டத்துக்கு செல்லவிருக்கிறேன். ஆகவே அவர் செய்யும் ஒவ்வொரு அந்த நிகழ்ச்சியுமே மிகவும் வித்தியாசமானதாக, ஒன்று மக்கள் நலம் பயன்பெறத்தக்கதாக இருக்கும், இல்லது நாம் விழிப்புணர்வு பெறத்தக்கதாக நல்ல பல கருத்துக்களை நமக்கு ஒரு பரிமாறத்தக்கதாக ஒரு கருத்தரங்கங்களாக அப்படி நடத்துகிறார். ஆகவே நான் எப்போதுமே கிழக்கு மாவட்ட கழகம் ஒரு நம்முடைய முதலமைச்சர் பாராட்டக்கூடிய அளவுக்கு அந்த செயல்பாடும் நம்முடைய நலத்திட்டங்களும் நடைபெற்று வருகிறது என்பதை நான் இங்கு நம்முடைய அமைச்சர் இல்லாவிட்டாலும் அவருக்கு இத்தருணத்தில் என்னுடைய நன்றியை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் இங்கே எல்லா கர்ப்பிணி பெண்கள் வந்திருக்கிறீங்க. என்னுடைய துறையை பொறுத்த வரைக்கும் மகளிர், குழந்தைகள், திருநங்கைகள் மற்றும் முதியோர் நலனுக்கான துறை நம்முடைய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. ஆகவே நீங்கள் எப்போதுமே நாங்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு எங்களுடைய துறையின் சார்பில் சொல்கிறது என்னென்னா, அந்த 1000 நாட்கள் கரு உருவானது முதல் குழந்தையுடைய 2வது வயது வரை 1000 பொன்னான நாட்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். அது கோல்டன் டேஸ்ன்னு சொல்லுவோம். அந்த பொன்னான நாட்கள் மிக முக்கியமானது. மிக நம்ம வயிற்றுல குழந்தை இருக்கிறவங்க நீ உனக்கு மட்டும் இல்லை பிள்ளைக்கும் சேர்த்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. உண்மைதானே? அது உண்மை. அநேகமாக இப்போ நிறைய பேர் வந்து நான் குழந்தை உண்டாயிருந்தா குண்டாயிடுச்சேன்னா எனக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு சாப்பாடை சுருக்குறீங்க. ஆனால் இல்லை, நம்ம பிறக்க போகிற குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம சாப்பிடணும். அதிகம் சாப்பிட முடியாது இந்த நேரம், ஆனாலும் 5 நேரமாக நம்ம சாப்பிடணும். நமக்கு பிடிச்சதை சாப்பிடணும், கட்டாயம் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் பிள்ளைக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு 3 கிலோ வெயிட்டில் குழந்தை பிறந்துன்னா வளர்ப்பதும் ஈஸியாக இருக்கும். நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், பிள்ளையை வளர்க்குறது ஈஸியாக இருக்கும். அதனால் கட்டாயம் நீங்கள் உங்களோட எதிர்கால ஒரு உங்களுக்காக உங்களோடு இருக்க போகிற ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க போகிறீங்க. அதனால் நிச்சயம் இந்த உணவு என்பது சரியான நேரத்தில் நம்ம சாப்பிடணும். 5 நேரமாக எடுத்துக்கோங்க, சத்தான உணவு எடுங்க. வெறுமனே நான் ஒரு காஃபி குடிச்சுக்கிட்டேன், டீயை குடிச்சுக்கிட்டேன், இல்லை ஸ்நாக்ஸ் நொறுக்கு தீனி தின்னேன், அந்த சிப்ஸு சாப்பிட்டேன்லாம் நினைக்காதீங்க. சத்தான உணவு, தானிய வகை இங்கே கொடுக்குறாங்களே, மன்னா ஹெல்த் மிக்ஸ் கொடுக்குறாங்க, அதில் தோசை சுட்டு சாப்பிட்லாம், கொழுக்கட்டை சாப்பிட்லாம், நம்ம கூழ் காய்ச்சி குடிக்கலாம். ஆகவே அது நம்ம உங்களுக்காக கொடுக்கப்படுது, நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க. போன உடனே வீட்டில் வச்சு எல்லாத்துக்கும் பங்கு வச்சுட்டிங்கன்னா சத்து உங்களுக்கு கிடைக்காது, அது கொடுக்கப்படுறது உங்கள் பிள்ளைங்களுக்காக. அதனால் இதை மாதிரி நீங்கள் பழ வகைகள், பால், தானிய வகைகள், கீரை வகைகள், எல்லாமே சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சது மட்டும் சாப்பிடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வாமிட்டிங் இருக்கும், எல்லா பண்டமும் சாப்பிட முடியாது. ஆனால் நீங்கள் கட்டாயம் சாப்பிட்டாகணும். சாப்பிட்டு சாப்பிட்டு வாமிட் பண்ணிட்டா கூட நமக்கு ஒன்றும் உடம்ப பிடிக்காது. சாப்பிடாமலே இருந்து வாந்தி பண்ணிங்கன்னா பிள்ளையோடைய ஆரோக்கியம் கெடும். அதனால் நிச்சயம் நீங்கள் சாப்பிடணும். அதுபோல் பிறந்த அப்புறமும் குழந்தை பெற்ற உடனே நம்ம வேலை முடியறதில்லை. குழந்தை வளர்ப்புன்றது மிக முக்கியமான பணி. ரொம்ப அன்போடு ஆதரவோடு நம்ம செய்ய வேண்டிய பணி. அதனால் உங்கள் வீட்டில் அம்மா இருப்பாங்க, மாமா மாமியார் இருப்பாங்க, எல்லாம் நம்ம பிள்ளைக்காக உதவுவாங்க. அதனால் நீங்கள் அந்த நேரம் ரொம்ப சரியாக பார்க்கணும். கடந்த வாரம் கூட நாங்கள் இப்போது விழிப்புணர்வு ஒன்று பண்ணுறோம். நிறைய பேர் நம்பவே மாட்டாங்க. அந்த பிள்ளையை ஃபீட் பண்ணும்போது குழந்தை இறக்குது, தவறாக மூச்சு திணறல இறக்குது. அது இப்போ நாங்கள் எங்களுடைய அங்கன்வாடி மையம் மூலம், துறையின் மூலம் இளம் தாய்மார்களுக்கு எப்படி ஃபீட் பண்ணுறதுன்றதை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். எந்த மாதிரி இருக்கணும், பிள்ளை எவ்வளோ கவனமாக ஹேண்டில் பண்ணுன்றது. அதனால் ஒவ்வொரு காரியமுமே பிள்ளைங்களை கவனமாக செய்யுங்க. அப்புறம் வந்து நம்ம 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணும். 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் உணவு கொடுக்கலாம். உணவுன்னா உடனே சோறு ஊட்டிடாதீங்க. மிக்சியில் அரைச்சி இல்லைன்னா நல்லா கடைஞ்சி கொடுக்கணும். கீரை சோறு, பருப்பு சோறு, நெய் சோறுன்ற மாதிரி. ஆனால் ஊட்ட சொன்னாங்க மேடம் சொல்லிட்டு ஒரே நாள் இவ்வளோ ஊட்டிடலாமா? செமிக்காது பிள்ளைக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அளவு கூட்டணும். அதனால் இது எல்லாமே நீங்கள் மூத்தோர் அறிவுரை பெற்று, பெரியவங்க அறிவுரை பெற்று சரியாக வளர்த்து எடுக்கணும். அப்புறம் இன்னொரு பிரச்சனையும் பார்க்குறோம் நாங்கள் இளம் தாய்மார்கள் எங்களோட துறையின் மூலம் சந்திக்கும் போது. 6 மாதத்தில் ஒரு இட்லி கொடுப்பாங்க, இல்லை அரை இட்லி முக்கால் இட்லி கொடுப்பாங்க. அதே முக்கால் இட்லி ஒரு வயசு வரைக்கும் கொண்டு போகிறாங்க. சாப்பாடு மாதம் மாதம் பிள்ளை வளரும்போது நம்ம அதிகரிக்கணுமா, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளை நோஞ்சாம் பிள்ளையா இருக்குன்னா நம்ம சரியான அளவு சாப்பாடு கொடுக்கலன்னு அர்த்தம். அதனால் நம்முடைய அதுவே ஒரு கலை தான். நீங்கள் எந்த ஒரு புத்தகத்தில் படிச்சுக்கலாம், டாக்டருடைய அறிவுரை கேட்டுக்கலாம். குழந்தை வளர்ப்புன்றது நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுத்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தி பேபியாக இருந்துன்னு வைங்களேன், எந்த பிரச்சனையும் இருக்காது வளர்க்குறதுல. நோய் நொடி இல்லாமல் நம்ம ஈஸியாக குழந்தைய வளர்த்தெடுக்கலாம். அதனால் இந்த 2 வயசு வரைக்கும் 60% மூளை வளர்ச்சி ஏற்படுது பிள்ளைக்கு. அதற்கும் இது நம்ம கொடுக்குற உணவுக்கும் தொடர்பு உண்டு. அதனால் சத்தான உணவு கொடுத்தீங்கன்னா பிள்ளை நல்ல ஆரோக்கியமாக அறிவாற்றல் மிக்க பிள்ளையாக இருக்கும், நல்ல இன்டெலிஜென்ட்டாக பிள்ளைங்க இருக்கும். அதனால் நம்ம அதனால தான் இந்த 1000 நாட்களை கோல்டன் டேஸ்ன்னு சொல்கிறோம். மேடம் 1000 நாட்கள் மட்டும் அப்படி பார்த்தா போதும்னு நினைக்காதீங்க. தொடர்ச்சியாக நம்ம பிள்ளைக்கு சத்தான உணவு கொடுத்து நல்ல ஆரோக்கியமாக வளர்க்கும் போது பிள்ளை நல்ல மூளை வளர்ச்சியோட நல்ல அறிவாற்றல் மிக்க பிள்ளையாக இருக்கும். அந்த ஒரு நல்ல பிள்ளைங்களை நீங்கள் பெற்று வளர்த்தெடுக்கணும். நம்ம யார் எந்த பிள்ளைனாலும் சரி நல்ல ஆரோக்கியமான பிள்ளையாக நீங்கள் வளர்த்தெடுக்கணும், பெற்றெடுக்கணும் என்று அத்துணை பேருக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதனால் மேடம் சொன்னாங்க கடைசி நாள் வரைக்கும் வேலை செய்யுங்க. சிலர் மருத்துவர் அட்வைஸோடு நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்க, மற்றபடி வேலை செய்யுங்க. நம்ம முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் 9ஆம் மாதம் கூட குடம் தூக்கி தண்ணி எடுப்பாங்களாம்.
நம்ம இப்போ அந்த மாதிரி கடுமையான வேலையே நமக்கு கிடையாது இந்த காலத்தில். ஆனால் நம்ம கரெக்டாக நம்மளுடைய வாக்கிங் டெய்லி போகிறது, வேக்க வேக்க வாக்கிங் போய் வர்றதுன்ற மாதிரி இருக்கும்போது பேறுகாலம் மிக எளிதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்முடைய பெண்கள் நல்லா சாப்பிடுங்க, பிள்ளைய பார்த்துக்கோங்க, உங்களுடைய பேறுகாலம் எளிதாக இருக்கிற வரைக்கும் வச்சுக்கொள்ளணும். அதுபோல் எங்கள் மேடம் நல்லா நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்களை தெரிஞ்சு வைப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. நல்ல வரல நீங்கள் வந்து எந்த அளவுக்கு முதலமைச்சர் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்கன்னு உண்மையிலே காலையில் நம்ம வீடு திறந்து முத்தம் தொளிக்கிறதுலேருந்து நைட்டு எல்லாம் ஒதுக்க வச்சு படுக்கிற வரைக்கும் யார் பொறுப்பு? லேடிஸ் பொறுப்பு தான். சில இடத்துல நமக்கு வந்து ஆண்கள் உதவி பண்ணாலும் லேடிஸ்க்கு தான் முழு பொறுப்பு. அதனால் அந்த கதவை பூட்டிக்கிட்டு எல்லாம் ஒதுக்க வச்சு படுக்கிற வரைக்கும். ஆனால் அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் எங்கேயுமே கிடையாது. எப்போதும் நம்ம என்ன சொல்லுவோம், நான் சும்மா தான் இருக்கேன் வீட்டிலன்னு ஈஸியாக சொல்லிடுவீங்க. நம்ம சும்மா இருக்கிறது இல்லை, முழுமையாக வேலை செய்வோம். அது மாதிரி நம்ம அதை ஒரு சுமையாகவும் நினைக்கிறது இல்லை. ஆகவே அந்த ஒரு பணிக்கு, பெண்களுடைய பணிக்கு தான் நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க தான் அந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறேன்னு சொல்லி முதலமைச்சர் நமக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறாரு. அதே போல் படிக்க பிள்ளைங்களை அநேகமாக 12ஆம் வகுப்போட வீட்டில் உட்காந்துடுறாங்க. பிள்ளைங்களுக்கு உயர்கல்வி படிக்க வைக்கணும். கல்வி என்றைக்கும் நமக்கு கை கொடுக்கும். எந்த நிலையில் நம்ம தொழில் தொடங்கினாலும் சரி, நம்ம வேலைக்கு போனாலும் சரி, நம்ம குழந்தைய வளர்ப்புலனாலும் சரி, கல்வி நமக்கு உபயோகமாக இருக்கும். அதனால் நம்ம அந்த கல்வியை பிள்ளைங்க கல்லூரி கல்வி வரைக்கும் பெண்கள் படிக்கணும்னு சொல்லிட்டு தான் புதுமை பெண் திட்டம்னு சொல்லிட்டு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது கல்லூரி சேர்ந்த உடனே கல்லூரியிலேருந்து விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி ஆண்களுக்கும் உண்டு, இளைஞர்களுக்கும் கல்லூரி படிக்கும் ஆண்களும் அந்த 1000 ரூபா மாதம் வாங்கலாம். அதுக்கு பேர் தமிழ் புதல்வன் திட்டம். கல்லூரி சேர்ந்த உடனே விண்ணப்பிச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு திட்டம் வச்சுருக்கிறாங்க. அந்த தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை, இல்லை தாய் ஒரு தொடர்ச்சியான ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, ஒரு தகப்பன் இல்லை ஆனால் தாய் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இல்லை தாய் இல்லை தகப்பனார் ஜெயிலில் இருக்கார், இல்லை தகப்பனார் மாற்றுத்திறனாளி இருக்காங்க, ஏதோ ஒரு பேரண்ட்னா கூட அவங்களுக்கு நம்ம மாதம் 2000 ரூபா கொடுக்குறோம். அந்த பிள்ளை 18 வயசு வரைக்கும் அந்த பிள்ளைய பாட்டி தாத்தா வளர்ப்பாங்க, சில இடத்துல அத்தை வளர்க்காங்க, சில இடத்துல சித்தி. அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு ஆதரவு கொடுக்கணும். அதுவும் நம்முடைய எதிர்கால தமிழ் சந்ததின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கும் நம்முடைய அன்பு கரங்கள்ன்ற ஒரு திட்டம் மாதம் 2000 ரூபா கொடுக்குறாங்க. 18 வயசு வரைக்கும் அந்த பிள்ளைக்கு 2000 ரூபா. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை கல்லூரி படிக்கிற வரைக்கும் நம்முடைய தமிழ்நாடு அரசே அவங்களுக்கு எல்லா உதவியும் செய்து வருகிறது. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பிள்ளைங்க பெற்றோர் இல்லாத பிள்ளைங்க இருந்தாலும் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமோ இல்லைன்னா அந்த மண்டல அலுவலகத்திலேயோ விண்ணப்பிக்க சொன்னீங்க போது இது வரைக்கும் நம்ம 7000 பேர் விண்ணப்பித்து பயனடைஞ்சு வர்றாங்க. இன்னுமே நிறைய பேர் விண்ணப்பித்து அதில் பயனடையலாம். நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதுவும் நம்முடைய முதலமைச்சர் திட்டம். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு பக்கம் தொழில் வளர்ச்சி, அந்த தொழில் வளர்ச்சி மூலம் நமக்கு இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்குது. அதுபோல் 5 வயதுக்குள்ள பிள்ளைங்களுடைய இறப்பு அறவே நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அந்த பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது தமிழ்நாட்டில் தான். 250 பேருக்கு ஒரு மருத்துவர் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஆனால் மற்ற மாநிலங்கள்லாம் அந்த கிடையாது. அதே போல் நம்முடைய காலை உணவு திட்டம் இன்னைக்கு மற்ற மாநிலத்தில் மட்டும் இல்லை, உலக அளவில் பின்பற்றப்படுகிறது. அப்படி நம்முடைய தமிழ்நாடு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகவும் பார்த்து பார்த்து திட்டமிட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா துறையும் வளர்ச்சி பெறணும், எல்லா மக்களும் வாழ்வு பெறணும், எல்லார் மக்களும் வளர்ச்சி பெறணும்னு சொல்லி இன்னைக்கு தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் கூடியிருக்குது. நாங்கள் சொல்லலை, ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் விவரம். வறுமை கோட்டு கீட்டில் பட்டியலில் உள்ளவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு ஒரு நல்லாட்சி புரிந்து வருகிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தொடர்ச்சியாக அவருடைய கரத்தை பலப்படுத்துங்கள், அவருக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு அத்துணை பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நல்ல ஒரு குழந்தையை பெற்றெடுங்கள், எதிர்காலம் நல்ல எதிர்காலம் அமையட்டும் என்று வாழ்த்தி நம்முடைய நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணாச்சி சேகர்பாபு அண்ணனுக்கு இத்தருணத்தில் நன்றி கூறி இங்கு கழக நிர்வாகிகள் அத்துணை பேருக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.